ஈசானிய பகுதி பாதிக்கப்பட்ட வீடுகளில் வசிப்பவர்கள்லாம் என்ன பண்ணணும்? பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஆட்டிசம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒரு கோயில் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே.
இது நாங்கள் எங்களுடைய டீம் சார்பாக ஆராய்ச்சி பண்ணோம். நாங்கள் ஒரு பெரிய டீம் வச்சு இது வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போது அதில் மிகச்சிறந்த கோயில் அப்படின்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வீர ஐயனார் கோயில்னு ஒன்று இருக்குது.
ம். வீர ஐயனார் கோயில்.
ஆமாம், வீரங்கி ஐயனார்.
ஓகே. வீரங்கி.
ஆமாம், அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை கொண்டு வந்து அந்த கோயிலில் விட்டுருவாங்க. அவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சிலருக்கு 10 நாள்லேயே சரியாகி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு மாதங்கள் அங்கே தங்கி இருக்காங்க. அவர்களுக்கு மனநிலை சரியாக விடுவதாக அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடியவர் அங்கே அந்த கோயில் நிர்வாகிகள் எங்களுக்கு கூறினாங்க. ஸோ நாங்களும் அங்கே போய் இதை பற்றி ஆய்வு செய்தோம். அங்கேயே என்னோடய டீம் மட்டும் அங்கே இருக்காங்க. அவர்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் அங்கே வசிக்கிறாங்க. அவங்க நேரடியாக ஆய்வு செஞ்சதில் இது 100% உண்மை.
ஓ!
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயில்கள் மட்டும்தான் இந்த மனநிலை பாதிக்கப்பட்டது சரியாகுது.
இந்த சரி, இந்த ஒரு பள்ளிவாசல் தர்கா கூட சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள அங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்தா, ஏர்வாடி தர்கான்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்
ஸோ அங்க விட்டுட்டு இருந்தா எத்தனை நாள்லயோ சரியாயிரும்ங்கிற மாதிரி ஒரு கோயிலும் இருக்கு.
ஆமாம், கோயில் இருக்குது.
அதுவும் ஐயனார் கோயில்.
இப்போது முஸ்லீம்கள் இஸ்லாமியர்களுக்கு எடுத்துட்டிங்கன்னா ஏர்வாடி தர்கா அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா செயினில் கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து அந்த மாதிரி பெருசாக கட்டி வைக்கிறதில்ல. இது நல்ல பெரிய இடம், பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இடம். நார்மலாக தான் இருக்கிறாங்க. பட் அங்கே வந்து இருந்து அவர்களே வந்து 3 வேளையும் வந்து உணவு கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல, இலவசம்தான், இலவசம்தான். அங்கே இருந்து டெய்லியும் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அவர்களாகவே ஒரு மாதத்துக்குள்ளாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிறாங்க. மனநிலை வந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சி வீடு திரும்புகிறாங்க. இது இப்போ தொடர்ந்து நடந்துகிட்டே தான் வருது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.